கரெக்டாக லாஸ்ட் 2 months back நானா வலுக்கட்டாயமாக ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். கடைசியாக ரிட்டையர் ஆனது வந்து ஆர்விஎஸ் கல்வி குழுமத்தில் குரூப் டைரக்டராக இருந்தேன். 15 காலேஜுக்கு டைரக்டர், கிட்டத்தட்ட 6000 பேர் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. எனக்கு கீழே 15 பிரின்சிபால்ஸ் இருப்பாங்க. ஸோ டெய்லி உங்களுக்கு தெரியும் அந்த ப்ரெஷர் ஆஃப் ஒர்க் எல்லாம் இருக்கும். அதனால என்னால் வந்து காலேஜ் ப்ரெஷர் அப்படியே நான் வீட்டுக்கு கொண்டு போவேன். என்னோட மனைவி வந்து 2010 தவறிட்டாங்க. டெங்கு ஷாக் சிண்ட்ரோம் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு பாதிப்பு என்னோட இருந்துச்சு, ரொம்ப நாளா இருந்தது. பட் அது ஒர்க் அவுட் ஆகாது. பொண்ணும் பையனும் சேர்ந்துட்டு நீ முதல்ல பிரேக் எடுத்துக்கோ, நீ சம்பாதிச்சது போதும், நீ போய் உன் ஃப்ரெண்ட்ஸ்ல எல்லாம் பாரு, நீ ஜாலியா இரு, நீ ஜாலியா இருந்தா நாங்க ஜாலியா இருக்க முடியும். பயிற்சி எனக்கு வேணுங்கிறது அப்பதான் நான் உணர்ந்தேன். நம்ம பிசிக்கலா நிறைய எக்ஸசைஸ் பண்றோம். நான் டெய்லி வாக்கிங் போவேன், நடந்தா 15 கிலோமீட்டர் வரைக்கும் நடப்பேன். எனக்கு நடக்கிறதுல ரொம்ப பிடிக்கும். ஆனா அது எல்லாமே வந்து எக்ஸ்டர்னலி மேக்கிங் ஒரு பாடி ஸ்ட்ராங். இன்டர்னல் ஆர்கன்ஸுக்கு வந்து பண்ணக்கூடிய ஒரே அருமையான பயிற்சி இந்த சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா சக்தி பயிற்சி தான். ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொரு உறுப்பையும் வந்து அவங்க ஆக்டிவேட் பண்ணும்போது இது வரைக்கும் நம்ம லைஃப்ல கேட்டதே கிடையாது. நம்ம உயிர் உயிர் சொல்றமே ஒழிய அதுக்கு இது வரைக்கும் மதிப்பு கொடுத்ததே கிடையாது. உயிர் போயிடுச்சுன்னு அழுகிறமே ஒழிய உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறது இது வரைக்கும் யாரும் சொல்லாத ரகசியம் காயக்கல்ப பயிற்சி. இதை நான் உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா கனத்த உடல் கனத்த மனத்தோட தான் வந்தேன். இப்ப ரொம்ப லகுவா இருக்கு. அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப ரொம்ப லேசா இருக்கேன். இன்டர்னல் ஆர்கான்ஸை டியூன் பண்றதுக்கு அருமையான பயிற்சி கொடுத்திருக்காங்க. வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் 40 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி வந்ததை நம்மளுக்கு 5 நாள்ல சொல்லி கொடுத்திருக்காங்க.